அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே போர்க்குணம் கொண்ட பூமிக்காரனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தை பெற்றிருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த தெய்வத்தினுடைய பெயர் பிடிக்குமோ அந்த தெய்வத்தினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. அரசு வேலையில் இருக்கிறவங்க பணியிடத்தில் பணிவாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கையெழுத்து போடும்போது பதட்டமாக இருக்கக்கூடாது. நீங்கள் எதிலுமே நிதானம் கடைபிடிக்கிறது மிகவும் நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய கழுகு பார்வை உங்களுக்கு வேலைக்கு இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய வேலையில் எந்த விதமான சலனமும் இல்லாமல் நீங்கள் செய்து முடிப்பீங்க. சந்திர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பாதகமான பலன்களையே பெற்றுக் கொடுக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரிகள் கடினமாக உழைக்க வேண்டும். வருமானம் அதிகரித்தாலும் செலவுகள் அதைவிட மேலோங்கி நிற்கும். தொழில்துறையில உற்பத்தி சுணக்கம் ஏற்படலாம். புதன் 6ஆம் இடத்துல நிற்கிறாரு. தேவையில்லாம அடுத்தவர் பிரச்சனையில தலையிட்டா உங்களுக்கு தான் உபத்திரம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க தேவையில்லாத பிரச்சனையில போய் தலையிடாம இருக்கிறதே உங்களுக்கு நல்ல பலன் பெற்றுக் கொடுக்கும். தொழில்துறையில உற்பத்தி சுணக்கம் ஏற்படலாம். புதன் 6ஆம் இடத்துல நிற்கிறாரு. தேவையில்லாமல் அடுத்தவர் பிரச்சனையில தலையிடாமல் இருக்கிறது நல்லது. விரும்பிய பையனை உங்களால் பெறுவதற்கு கொஞ்ச நாள் நீங்கள் பொறுத்திருக்கிறது நல்லது. சில விஷயங்களில் இப்போ உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனாலும் பெற்றோருடைய ஆலோசனையை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா அந்த சிக்கல்களில் இருந்து கூட விடுபட முடியும். குரு ஏழாம் இடத்துல இருக்காரு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. வீட்டில் புதிய ஜீவன் ஒன்று உருவாகக்கூடிய அதிர்ஷ்டம் இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்கலாம். அதே போல் பிள்ளைகளால் செலவுகள் அதிகரிக்கலாம். சனி 4ஆம் வீட்டில் இருக்காரு. வழக்கறிஞர்கள் சிறப்பாக தொழில் செய்வாங்க. மருத்துவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகுது. உங்களுக்கு பணம் வந்து பொருளாதார சிக்கல்களை தீர்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் அமையலாம். இது மட்டும் இல்லாமல் கேது 11ஆம் இடத்துல இருக்காரு. திடீர் பண வரவால நல்லதொரு பலன்களை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையலாம். நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்வது இந்த நேரத்தில் மிகவும் நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் என்கிறதால உங்களுக்கு இந்த வார பலன்கள் இப்படி அமைகிறது என்றே சொல்லலாம். நீங்கள் மறக்காமல் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். உங்களது உறவுகளை மேம்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையலாம். அதே போல் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடவும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரமாகவும் தன்னம்பிக்கை தரக்கூடியதாகவும் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய எந்த ஒரு செயலிலுமே வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும் என்றே சொல்லலாம். அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது என்றே சொல்லலாம். மேலும் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலையில் நல்ல வெற்றியை பெறுவீங்க. இந்த வாரத்தில் பல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவது மிகவும் நல்லது. பொறுமையாக செயல்பட காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. பணியிடத்திலும் வீட்டிலும் உங்களுடைய மரியாதை சிறப்பானதாக இருக்கும். பொறுப்புகளை நிறைவேற்றி வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எந்த இடத்திலும் தொய்வில்லாமல் வேலையை செய்வீங்க. நல்ல பெயர் வாங்குறதுக்கான காலகட்டமாக இருக்கும். அதே போல் மனக்குழப்பமான விஷயங்களை நீங்கள் மனசில் வைத்து கொள்ளாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு தோணக்கூடிய நிம்மதியான நிலைமையை ஏற்படுத்தி கொள்வது மிகவும் நல்லது. உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கலாம். நீங்கள் எந்த ஒரு துறையில் பணியாற்றினாலும் உங்களுடைய வருமானம் சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கையில் புரிந்து கொண்டு அதை நோக்கி பயணிப்பீங்க. எந்த ஒரு செயலுக்கும் மிகவும் ஏற்ற காலமாக இருக்க போகுது. எந்த ஒரு புதிய வேலையை ஆரம்பிக்க வேண்டும் என்றாலும் அதில் நற்பலனை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் ஆனால் உறவு மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் அமைந்திருக்கு. மேலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்று நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வாரம் பணம் வரத்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே உடனடி தீர்வு காண முடியாத இழுபறியான நிலை உங்களுக்கு காணப்படலாம். புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கான சில திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. வியாபாரஸ்தானத்திற்காக புதிதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு செயல்திறமை கூடும். பயணங்களுக்கு செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக அலைய வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகமாக கூடக்கூடிய காலகட்டமாக தான் இருக்க போகுது. பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக ஆதாயம் பெறுவீங்க. பெண்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். மேலும் கவன தடுமாற்றம் உண்டாகலாம். எச்சரிக்கை உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. கலைத்துறையினருக்கு கிரக சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லாததால் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு உங்களுடைய உழைப்பின் மேலே நம்பிக்கை வையுங்க. உழைப்பால் நீங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய செயல்களை தான் அனுபவிப்பீங்க. அதனால் நீங்கள் உழைப்பை நம்புங்க. அறிவுத்திறன் உங்களுக்கு அதிகரிக்கும்.
அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கான சில திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. பண வரத்து உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் செயல்திறமை கூடும். மாணவர்களுக்கு சக மாணவர்கள் ஆசிரியராக அனுசரித்து செல்வதன் மூலமாக மேலும் ஆசிரியர்களை அனுசரித்து போவாங்க. இதன் மூலமாக கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது சனியுடைய பரிகாரம் சொல்கிறாங்க. அதாவது சனீஸ்வர பகவானை வணங்கி வர கடன் பிரச்சனைகள் உங்களுடைய நீங்கள் தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் சிக்கலான பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாகவும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சொல்லப்படுகிறது. அப்படிங்கிறதால உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சிக்கலான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அது இந்த வாரம் உங்களுக்கு தீர்ந்து போகிறதா இருக்கும். அதனால் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வெளியில் போகும்போது, வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் சற்றே கவனமாக போனீங்க அப்படின்னாவே ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாகவே இருப்பீங்க. உங்களுக்கு இருந்த நாட்கள் அதிர்ஷ்டமாகவே அமையும் என்றும் சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் எதை சொன்னாலும் கவனமாக சிந்தித்து பார்க்கறது நல்லது. ஏன் அப்படின்னா ஒரு சிறிய உரையாடல் நாள் முழுவதும் இழுத்து பெரிய சச்சரவாக மாறலாம். இது உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை உண்டாக்கும். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளில் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் நிதி விஷயங்களில் சரியான உத்தியை உருவாக்க வேண்டும். மேலும் இதன் மூலமாக உங்களுடைய பல தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுடன் உங்களுடைய நேரத்தை செலவிடுங்க, அது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் அவர்களுடன் உங்களுடைய உறவை மேம்படுத்துவதிலும் நீங்கள் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியும். ஏன் அப்படின்னா சில முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்படக்கூடிய நேரத்தில் நீங்கள் கேட்டுக்கொண்டு மேலும் முன்னேறுவீங்க. மேலும் சில பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டீங்க அப்படின்னா எப்போதும் சுறுசுறுப்பான இயல்புக்கு பெயர் பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் இந்த வாரம் உற்சாகத்துக்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதை படிப்புலையும் நீங்கள் காட்டுவீங்க. அதனால் எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் இருக்காது என்றே சொல்லலாம். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்லப்படுகிறதுனா, ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் என்ற இந்த வாசகத்தை தினமும் 11 முறை நீங்கள் உங்கள் வாயால் சொல்லி வந்தீங்க அப்படின்னா போதும். அதுவே ஒரு மிக பெரும் பரிகாரமாக கூட அமையுதுங்க. அதாவது ஓம் சிவ ஓம் சிவ ஓம் சிவ ஓம் என்ற இந்த வாசகத்தை சொல்லிவாங்க. கண்டிப்பாக அந்த சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கும்பம் ராசிக்காரர்கள் மட்டும் இல்லாமல் 12 ராசியில் மற்ற ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கிறது எனவும், அதோடு நீங்கள் எந்த பரிகாரமாக செய்யணும், உங்களுக்கு ஏற்ற கிழமை என்ன, அதிர்ஷ்டமான எண்கள் என்ன அப்படின்னு நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.